வாட காத்தடிச்சு வாட்டுது மாமா, என் கூதலுக்கு சூடு கொஞ்சம் ஏத்திக்க மாமா, உன் கூடலுக்கு சூடு கொஞ்சம் ஏத்திக்க மாமா, உன் கண்ணு ரெண்டு லவா பழம் காத்திருக்கு கொய்யா பழம்.
காட்டு மல்லி பூத்திருக்க
காவல்காரன் பார்த்திருக்க.
Coffee tea tea coffee. ஆட்டம் போட்ட மயில கால
உன்னையோட எனக்கு நல்லா இருக்குடா.
நீ வச்சுக்க. தோட்டமேங்க பாக்குதடா மாட்டுக்கார வேளா, உன் மாட்டை கொஞ்சம் பாத்துக்கடா.
மாட்டுக்காரன் வேலாவோ மாட்ட கொஞ்சம் பாத்துக்கடா.
வானத்துல சுத்துதையா ஒன்பது நவகிரகம், பூமியில எடுத்து வச்சேன் தலையில நான் கரகம்.
வானத்தில சுத்துதானே ஒன்பது நம்ம கரகம்.
ராமே ஆண்டாளு ராவண ஆண்டாளு எனக்கு ஒரு கவலை இல்லை.
ராமே ஆண்டாளு ராவண ஆண்டாளு எனக்கு ஒரு கவலை இல்லை.
வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள, சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்ல,
வச்சுக்கவா வச்சுக்கவா ஒன்ன மட்டும் நெஞ்சுக்குள்ள ஏமா ஒண்ணு
சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்ல. சொக்க தங்காசு வரலே சின்ன வந்த புள்ள சின்ன புள்ள வாலிபதிங்க நீ புள்ள வச்சுக்க.
வச்சுக்கவா வச்சுக்கவா வச்சுக்கவா
எத்தனை மணிக்கு உன்னை வர சொன்னடி, இப்ப எத்தனை மணிக்கு நீ வந்திருக்கடி? கொஞ்ச நேரம் உன்னை வாக்க ரொம்ப நேரமா ஒத்தையடி பாதையில காத்திருக்கேன்.
ஆ தாட்டி என்ன உடம்பு, இவ அங்கங்க பச்சை நரம்பு, ஐ பொண்ணா செஞ்ச உடம்பு, இதில் அடையாள சின்ன தழும்பு. பூவான வாய்வோட பொன்னூஞ்சல் மேலாக, பூவான வாய்வோட பொன்னூஞ்சல் மேலாக, அடியா தாடி என்ன உடம்பு.
பூவாக பாய் போட
கனங்கத்த வீணு வாங்கி உள்ள
கலங்கத்தல மீன் வாங்கி புள்ள மீன் வாங்கி
வச்ச பார்வை தீராதடி மச்சாங்குரி மாறாதடி, தேடியே வந்தனோ பூசவா சந்தனோ.
தேவியே வந்தனோ பூசவா சந்தனா.
வச்ச பார்வை தீராதடி மச்சாங்குரி மாறாதடி.
ஏ அத்தா தோரமா வரியா, நான் பார்த்தா பக்கமலே பொறியா.
நான் பார்த்தா நீ அக்கம் பக்கம் யாரும் இல்ல. ஏமா அழுகுறே?
காலையில் அஞ்சு மணி சங்குன மாதிரி ஓ வான்னு.
எங்க அம்மாட்ட சொல்லி வைப்பேன் உன்னைய, எங்க அம்மாட்ட சொல்லி வைப்பேன் உன்னைய.
என்னப்பா எதுக்கு?
ஆ காலை தூக்குற.
ஏ பூசு கழுத. அம்மாவே அப்பா கிட்ட காலை தூக்குச்சா இல்லையா?
ஆ பொம்பளை புள்ள காலை தூக்க கூடாது.
காலை தூக்குனா தான் காய்ச்சி வரும். ஏய் குடிஞ்சு வராது. காலை தூக்கி ஆனால் தான் காலையில் காசு கொடுப்பாங்க.
பொழப்பு நல்லா ஓடும்.
நான் காலை தூக்கி அந்த காசை வாங்கி நீ சோறு திங்கணுமா?
சீட்டு கட்டணும்.
பட்டாம்பூச்சிடி நீ கொட்டாம்பூச்சிடி,
பட்டாம்பூச்செடி நீ கொட்டாங்கூச்செடி.
பல பலன்னு இருக்கிற பவள கண்ணால பக்குவமா விருப்பே மாமே முன்னால. அழகே அழகே உன்னை மனைவியாக்கணும், உன்னோட கைய பிடிக்கணும், உன்னோட உன்ன ஏதோ நினைக்கிறேன் ஆனா ஏனோ மறைக்கிறேன், ஏதோ நினைக்கிறேன் ஆனா ஏனோ பேசிடத்தான் வந்தே மொழி வரவில்லை, மௌனமாக வா.
நீ ஏதோ மறைக்கிற.
அழகே அழகே உன்னை மனைவி.
உனக்கு இப்போ இதில் என்ன தெரிஞ்சிச்சு கைதட்டுற? புரியப்பு.
வாங்க போ.
ஆட்டுக்கு கொலை வெட்ட காட்டுக்கு நான் போனேன், குரங்கு கரு முருங்குது, ஏ கணேசா குரங்கு கரு முருங்குது.
ஆட்டுக்கு கோலம் விட்ட காட்டுக்கு நான் போட்ட குரங்கு காடு மூடுங்குது. மல்லாக்க திரும்ப திரும்ப வாயை பொழக்காத.
எப்ப பார்த்து
ஏன் ஓயாம ஓயாம காலை தூக்குற?
காலை தூக்குனத்தான் காலையில சீட்டு கட்ட முடியும்.
காலை தூக்குனா கால் வலிக்கும், வை கால் வலிக்கும்.
வலிக்காதுடா, தைலத்தை வச்சு தேய்ச்சிக்குவோம், தோலில் போட்டுக்கோ.
ஒரு நிலவு மலரன நடனம் புரியும் கலையரங்கம், ஒரு நிலவு மலர நடனம் புரியும் கலையரங்கம், இருவிழிகள் பாடு கவிதை எழுதும் மந்திரம்.
லைட்டை அமர்த்தினேன் கொஞ்ச நேரத்துக்கு.
பாருங்க, மயமில்லை மந்திரமில்லை, எல்லாம் இந்த ஒரு ஜன் வயிற்றுக்காக சோற கை தட்டுங்க சாமி, சோற கை தட்டுங்கோ. அண்டாகா கசும் அபூகா குகும் சிறந்த ஜீசே.
உள்ள இருந்து
இவ்வளவு நேரம் பேங்கஸை தட்டி பார்த்துட்டு இப்ப பார்க்கிறவாரு.
எங்கொடி மஞ்ச குருவி தாலாட்டி நெஞ்ச தழுவி
அதேதான். என் ஜோடி மஞ்சக்குருவி சாஞ்சாறு நெஞ்ச தழுவி ஆட்டம் போடடி பாட்டு பாடடி ஆட்டம் பாடடி பாட்டு பாடடி.
பாட்டு பாடடி. என்னப்பா
இந்த பிள்ளைய
உனக்கு கூசுதா?
இந்த பைய தூக்குனா அங்க என்னமோ வருது.
வேகத்துல இப்பதான் போட்டிருக்காங்க.
நீ இருப்ப.
கண்ணத்துல வை நான் வைரமணி நின்ன
ஈரத்தில வை.
வைரமணி என்னென்னமோ செய்.
உனக்கு செய்குலியில சேதாரம் இல்லை, பாவம் அவன் தான் கஷ்டப்படுவேன்.
இவர் தான் பதினொன்றரை மணி ஆச்சுன்னு சொன்னவர்.
இந்த குத்துக்கு.
என்னைய பார்க்கறதுக்கு தான் ஒரு பதினோரு மணி ஆயிருக்காரு.
இந்த இதுக்கு
உன் மொகர கட்டைய பிடிக்கல.
அப்போனா உள்ளே போய் நீ பா, அப்போனா நீ உள்ளே போய் பார்த்துருக்க வேண்டியதானே.
நன்றி நன்றி. ஏய் இது என்னையா?
அவங்களே பயந்துட்டாங்க. எது செஞ்சாலும் பாதுகாப்போட செய்யணும்.
ஆமா ஆமா, நீ உனக்கு செய்கூலி சேதாரம் கிடையாதுல்ல.
ஆமாம், நம்மளுக்கு செய்கூலி சேதாரம் இருக்கு இல்லையா?
உண்டு.
இப்போ கிரிக்கெட் மேட்ச் விளையாட போகிறவங்க எப்பொழுதுமே கார்டு வச்சுட்டு போவாங்க. பந்து வந்து இந்த பந்தில் அடிபட்டக்கூடாதுங்கிறதுக்காக. ஃபுட்பால் விளையாடுறவங்களும் அதே மாதிரி கார்டு வச்சுட்டு போவாங்க. அப்போ இந்த மாதிரி முரட்டாட்டம் ஆடும்போது நம்மளுக்கு கார்டு வேணுமா இல்லையா?
ஆமா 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 ஆமா.
அதான் பெரிய கார்டு வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ம்,
அதுவும் மணிமேகலை கார்டு தான். இந்தா
இந்த தலகாணியில நீ முகம் வச்சு தூங்க.
லைட்டாக மூத்திர வடை வரும்.
மனசாட்சியே இல்லையாடா?
இல்லை அது என்னமோ தெரியல, உன் ஜாமனை தூக்கி அங்கே வச்சா தான் ஜாமன்.
மொகர
ஜம்முன்னு உட்காருது.
ஆ சீம சமத்து ராசாத்தி நீ சிரிச்சா தாண்டி மகராசி.
இமத்தமத்தி ராசாத்தி. ஆஹா வேணாம்.
என்ன மனுஷத்துக்கு நான் அடிச்சு விட்டு பெரிய ஆஸ்பத்திரி பார்த்து கிடக்க.
ஆமாண்டா. சீமத்தமத்தி ராசாத்தி
பஞ்சு முட்டாய் சில கட்டி பட்டு வண்ண ரவுக்க போட்டு கஞ்சி கொண்டு போறவரே நெஞ்சுக்குள்ள நீ வாரியா.
பட்டு வண்ண கொண்டு போற உள்ள நெஞ்சுக்குள்ள நீ வாரியா,
தும்ப பூவு மல்லு வெட்டி தொடதறிய
தொடரிய மறிச்சு கட்டி
வம்பு பண்ண வரவரே வழி வீடுங்க நேரமாச்சு.
ஆ.
ஆ.
ஏலா புத்திக்குள்ள சுத்துது கிடுக்கு, இடுப்பு கொசுவத்துல சுச்சமும் இருக்கு. நீ நடந்து போகையில நெஞ்சுல சுளுக்கு. வாட காத்தடிச்சு வாட்டுது மாமா, என் கூதலுக்கு சூடு கொஞ்சம் ஏத்திக்க மாமா, உன் கூடலுக்கு சூடு கொஞ்சம் ஏத்திக்க மாமா. உன் கண்ணு ரெண்டு லவா பழம் காத்திருக்கு கொய்யா பழம், மூடி வைக்காம திங்காம மீன் அடிக்காத.
பஞ்சு மிட்டா சேலை கட்டி.